மருந்து இல்லாமல் வாழ முடியுமா? ஆம், நம் உணவிலேயே மருந்து இருக்கிறது. வாழைக்காய் முதல் கீரைகள் வரை நம் பாரம்பரிய உணவு முறைகள் உடலுக்கும் மனத்துக்கும் ஒரு வரம். இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள் முன்னோர்கள் விட்டுச் சென்ற உணவு ரகசியங்கள். எத்தனை அடைப்பு இருந்தாலும் பயம் வேண்டாம், மொந்தன் வாழைக்காய் இருந்தால் பயமேன். நமது முன்னோர்கள் உணவை மருந்தாகவே பயன்படுத்தினர். வாழைக்காய் நார்ச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்த ஒரு இயற்கை உணவு. உடலுக்கு வலிமை தரும், சீரான ஜீரணத்திற்கு உதவும், உடல் சோர்வை குறைக்க உதவும் ஒரு சிறந்த காய்கறி. அதேபோல வாழை வாழ வைக்கும் சீரகம் இல்லா உணவு சிறக்காது, தன் காயம் காக்க வெங்காயம் போதும் என்று நம் முன்னோர்கள் சொல்லிய ஒவ்வொரு சொல்லும் ஒரு மருத்துவ அறிவே. இன்றும் உணவு மருந்தாக இருக்க வேண்டும், அல்லை எனில் மருந்தே உணவாகும் காலம் வரும். பாரம்பரிய உணவை மதிப்போம், உடல் நலத்தை காப்போம். வாழ்க வளமுடன். இதுபோன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நமது RKV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றோரும் பயனடைய இதை பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவு சந்திப்போம்.